ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சத்ரபதி சிவாஜி, வீர சிவாஜி என்றெல்லாம் பேரும் புகழும் பெற்ற சிவாஜி மகாராஷ்டிரத்தை ஆண்டு கொண்டிருந்த காலமது. நதியில் இறங்கி சிவாஜி தன் கை கால்களை தூய்மை செய்து கொண்டிருந்த போது ஆற்று நீரில் பல ஓலைச் சுவடிகள் மிதந்து வந்ததை பார்த்தார். ஒரு ஓலை சுவடியை எடுத்து பார்த்தபோது அதில் மராட்டிய மொழியில் எழுதப்பட்டிருந்த அற்புதமான கவிதைகள் இருந்தன. மனம் வியந்த சிவாஜி ஓலை சுவடிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஆற்று நீர் வந்த திசையை நோக்கி குதிரையை செலுத்தினார். அங்கே ஓரிடத்தில் சிவாஜி கண்ட காட்சி அவரை மேலும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. காரணம், அங்கே மர நிழலில் ஒரு பாறையின் மீது இருந்தபடி ஒப்பற்ற ஒரு தவசீலர் இனிய குரலில் ராமநாமத்தை பாடிக்கொண்டிருந்தார். அவரை சுற்றி காட்டில் இருந்த கொடிய விலங்குகள் எல்லாம் அமர்ந்திருந்தன. அந்த கொடிய விலங்குகளிடம் பயப்பட வேண்டிய பசுக்களும் மான்களும் அவற்றின் அருகிலேயே எந்த விதமான பயமும் இல்லாமல் எல்லாம் ஒரே கூட்டமாக அமர்ந்து கொண்டு ஒன்றிரண்டு சுற்றியபடியும் இருந்தன. மறுநாளும் சிவாஜி அந்த ஞானியை தரிசிக்கப் போனபோது ஞானி வழக்கப்படி ராம நாமத்தை பாடிக்கொண்டிருந்தார். அவரை சுற்றி கூடியிருந்த காட்டு விலங்குகளெல்லாம் கண்களில் நீர் வழிய அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தன. மகா ஞானியின் வாக்கிலிருந்து வெளிப்பட்ட ராம நாமத்தை இசை ஓசையில் அவற்றின் சலசலப்பும் மரங்கள் இலைகள் அசைகின்ற அசைவும் அடங்கி போய்விட்டன. அதுவரை சிவாஜி அப்படிப்பட்ட இசை கேட்டதே இல்லை. அங்கிருந்த ஒரு மரத்தின் நிழலில் அப்படியே அமர்ந்து தன்னிலை மறந்தார். அது மட்டுமன்று, ஒப்பற்ற அந்த சீலரையே தம் மானசீக குருவாக ஏற்றத் தொடங்கி விட்டார் சிவாஜி. ஒரு நாள் மகாஞானி தனிமையில் இருந்தார். சிவாஜிக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. அவர் உடனே ஞானியை நெருங்கி அவரது திருவடிகளில் விழுந்து வணங்கினார். குருநாதா, அடியேனுக்கு ஞான உபதேசம் செய்யுங்கள் என வேண்டினார். அப்போது அந்த ஞானியின் திருநாமம் சமர்த்த ராமதாசர் என்பதை சிவாஜி அறிந்து கொண்டார். தகுதி உள்ளவர்கள் வந்து உபதேசம் செய்யும்படி கேட்டால் அதை மறுக்கக்கூடாது, உபதேசம் செய்ய வேண்டும். அதனால் சமர்த்த ராமதாசர் சிவாஜிக்கு ராம மந்திர உபதேசம் செய்து அவரை தம் சீடராக ஏற்றுக்கொண்டார். குருநாதரை வணங்கிய சிவாஜி அவரிடம் ராமநாமத்தை இனிய இசையுடன் பாடக் கற்றுக்கொண்டார். ஒரு நாள் சிவாஜி சிறிதளவு படையுடன் சமர்த்த ராமதாசர் தங்கியிருந்த மாவுலி என்ற நகரத்துக்கு போய்க் கொண்டிருந்தார். அந்த தகவலை அறிந்த முகலாய மன்னன் அவுரங்கசீப் சிவாஜியை சிறைபிடிக்க ஒரு பெரும் படையுடன் அனுப்பி வைத்தான்.
இரவு நேரம் நெருங்கியது. பயணம் செய்து கொண்டிருந்த சிவாஜி காட்டிலேயே ஓரிடத்தில் முகாம் போட்டு தங்கிவிட்டு காலையில் பயணத்தை தொடரலாம் என திட்டமிட்டார். அதன்படியே காட்டில் ஆங்காங்கு கூடாரமிட்டு படை வீரர்கள் தங்கினார்கள். சிவாஜி மட்டும் தனிமையை விரும்பி சற்று தள்ளியே கூடாரத்தை அமைத்து அதில் தங்கியிருந்தார். சமர்த்த ராமதாசர் கற்றுக் கொடுத்த ராமநாம மந்திரத்தை அப்போது சிவாஜி இனிய இசையுடன் பாடிக்கொண்டிருந்தார். அந்த நேரம் பார்த்து அவுரங்கசீப்பின் பெரும்படை சிவாஜியையும் சிவாஜியின் படையையும் சுற்றி வளைத்து முற்றுகையிட்டது. அது எதுவும் தெரியாத சிவாஜி மன்னரோ தன்னை மறந்த நிலையில் பக்தி பரவசத்தோடு ராமநாமத்தை பாடிக்கொண்டிருந்தார். எந்த நேரமும் சிவாஜியும் அவரது படையும் கைது செய்யப்படலாம் என்ற சூழ்நிலையில் அந்த இரவு நேரத்தில் காட்டில் இருந்த குரங்கு கூட்டங்கள் சிவாஜி மன்னரின் படைகளுக்கு உதவியாக முகலாய பெருஞ்சேனையின் மீது பாய்ந்தன. முகலாய படை திகைத்தது. இவ்வளவு பெரிய வானர கூட்டம் எங்கிருந்து வந்தது என்ற அதிர்ச்சியில் முகலாய படை சிதறிப்போய் சின்னா பின்னமாக ஓடியது. சிவாஜிக்கு விவரம் தெரிந்தது. ஆஞ்சநேயரே தம்மை வந்து காப்பாற்றியிருக்கிறார் என்று உணர்ந்தார். அதனால் விடிந்ததும் விடியாததுமாக புறப்பட்ட சிவாஜி நேரே போய் சமர்த்த ராமதாசரை தரிசித்து வணங்கி நடந்ததையெல்லாம் அவரிடம் கூறினார். மகா ஞானியான சமர்த்த ராமதாசரின் மகிமையை விளக்கும் மற்றும் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ஆனால் அது நடந்தது காட்டிலன்று, வீர சிவாஜி மன்னரின் அரண்மனையில் நடந்தது. ஒரு சமயம் வீர சிவாஜியை பார்ப்பதற்காக சமர்த்த ராமதாசர் அரண்மனைக்கு வந்தார். அந்த நேரத்தில் சமர்த்த ராமதாசரின் தலைமை சீடரான உத்தமர் என்பவர் அரண்மனை நந்தவனத்தில் இருந்த பழங்களை பறிப்பதற்காக சமர்த்த ராமதாசரிடம் அனுமதி கேட்டார். அதற்கு நானே பறித்து தருகிறேன் என்று சொல்லி கீழே கிடந்த கல்லை எடுத்து கனிகளின் மீது வீசினார் ராமதாசர். அந்த கல் தவறுதலாக ஒரு பறவை மீது பட்டு பறவை துடித்து கீழே விழுந்து இறந்தது. அதை பார்த்து அங்கிருந்தவர்கள், இவர் பெரிய ஞானிதாம், ஆனால் கல்லை எடுத்து அடித்து பறவை பரலோகம் அனுப்பிவிட்டாரே என்று பரவலாக பேசினார்கள். அதை கேட்ட சமர்த்த ராமதாசர் ராம நாமத்தின் மகிமையை விளக்கும் ஒரு பாடலை சஞ்சூட் என்னும் ராகத்தில் பாடினார். பாடலை பாடியபடியே கீழே இறந்து கிடந்த பறவையை எடுத்து ஆகாயத்தில் வீசினார். அந்த பறவை உயிர் பெற்று அப்படியே பறந்தோடியது. ஹிந்துஸ்தானி ராகமான சஞ்சூட் இந்த ராகத்தை பாடினால் எப்படிப்பட்ட நோயும் நீங்கும் என்பது இன்றும் நிலவி வரும் நம்பிக்கை. கர்நாடக சங்கீதத்தில் அதே சாயலுடைய செஞ்சுருட்டி என்ற ராகம் பக்தி பாவத்துடன் பாடப்படுமானால் மனோரோகங்களை போக்க வல்லதாக இருக்கின்றது. சமர்த்த ராமதாசர் இறந்து போன பறவையை உயிருடன் எழுப்பிய தகவல் ஊரெங்கும் பரவியது. அப்போது மவுலி நகரத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த முகலாய மன்னனுக்கு தகவல் தெரிந்தது. அவன் மனைவிக்கு சித்த பிரமை உண்டாகி இருந்தது. அந்த முகலாய மன்னன் மாவுலி நகர இந்துக்கள் அனைவரையும் இஸ்லாம் மதத்தை சாரும்படி கொடுமைப்படுத்தி கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட அந்த மன்னன் தனது சமர்த்த ராமதாசரை பணிந்து தன் மனைவியின் சித்த பிரமையை தீர்த்து வையுங்கள் என வேண்டினான். சமர்த்த ராமதாசரும் பார்த்தார். இந்த மன்னனை நல்வழிப்படுத்த இது ஒரு நல்ல வாய்ப்பு என்று எண்ணிய அவர் மன்னனின் மனைவி முன்னால் மூன்று மணி நேரம் மால் கவுஞ்ச் என்ற ராகத்தில் ராம பஜனை செய்தார். மூன்றாவது மணியில் மன்னனின் மனைவி சித்த பிரமை நீங்கி தெளிந்து எழுந்தாள். அவளையும் தன்னுடன் சேர்ந்து பாடச் செய்தார் சமர்த்த ராமதாசர். முகலாய மன்னன் வெட்கி தலைகுனிந்தான். இந்துக்களுக்குத்தான் இழைத்த அநீதிக்கு ஏதாவது பரிகாரம் செய்ய எண்ணி சமர்த்த ராமதாசரிடம் முறையிட்டான். ராமதாசர் மக்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளும்போது ராம் ராம் என்று சொல்லிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டார். அன்று முதல் மகாராஷ்டிர மாநிலம் மாவுலி நகரம் முதலான வட தேசங்களில் மக்கள் ஒருவருக்கொருவர் ராம் ராம் என சொல்லி கொண்டார்கள். மகா ஞானியான சமர்த்த ராமதாசரின் நல்லிசையால் அவர் பெற்ற ராம பக்தியால் நம் தேசத்தில் ஒரு இந்து சாம்ராஜ்யமே நிறுவப்பட்டது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய ஜெய ஸ்ரீராம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.